வணக்கம் உறவுகளே. இன்றைக்கி நம்ம வெல்னஸ் சென்டரோட கேம்பை சேந்தங்குடியில் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. கேம்ப்பு சென்டர் எல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வரவே நாங்கள் இன்றைக்கி சிக்ஸ் ஃபார்ட்டி ஃபைவ் ஆகிடுச்சு. அப்புறம் நம்ம ஊருக்கு பக்கத்துலேயே திருமங்கலக்குடியில் வார சந்தை ஒன்று போடுவாங்க. அங்கே போயிட்டு நாங்கள் ஃப்ரெஷ்ஷாக வெஜிடபிள்ஸ்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தோம். என்ன தான் டயர்டாக இருந்தாலும் இந்த கருவேப்பிலை கொத்தமல்லியெல்லாம் இந்த வெயில் காலத்தில் ஃப்ரெஷ்ஷாக பார்த்தோன்னே டயர்டே போயிடுச்சு. சரி ஓகே, இன்றைக்கி நம்ம வீட்டில் ஒரு த்ரீ வெரைட்டி ஆஃப் சட்னி அரைச்சிட்டு இட்லி ஊற்றி நம்ம இன்றைக்கி டின்னர் முடிச்சிடலாம் அப்படின்னு பிளான் பண்ணிவிட்டு ஒரு ஒரு ஸ்பூன் தேங்காய் துருவல், ஒரு அரை ஸ்பூன் பொட்டுக்கடலை, ஒரு சின்ன பச்சை மிளகாய் வச்சு ஒரு தேங்காய் சட்னி, தேவையான அளவு உப்பு, அப்புறம் கொத்தமல்லி சட்னிங்க ஒரு ஒரு புடி அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக கொத்தமல்லி, ஒரு ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு சின்ன சைஸ் நெல்லிக்காய் அளவுக்கு புளி, அப்புறம் தேவையான அளவுக்கு உப்பு. பச்சையாகவே அரைச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு நல்லா தாளிச்சுக்கணுங்க. அதுக்கப்புறம் கருவேப்பிலை சட்னி, அதுக்கு ஒரு நாலு வரமிளகாய் எடுத்தாச்சுங்க. ஒரு ஒரு ஸ்பூன் தேங்காய் துருவல், கொஞ்சமாக புளி, ஒரு சின்ன சைஸ் பெரிய வெங்காயம், ஒரு ஒரு புடி கருவேப்பிலைங்க. எல்லாத்தையுமே நல்லா எண்ணெய் விட்டு வதக்கிட்டு அதுக்கப்புறம் அரைச்சி நம்ம தேவைப்பட்டால் தாளிச்சிக்கலாங்க. இதான் இன்றைக்கி நம்மளோட கொத்தமல்லி சட்னி, கருவேப்பிலை சட்னி ப்ளஸ் தேங்காய் சட்னி. நம்மளோட த்ரீ வெரைட்டி சட்னியும் ரெடி ஆகிடுச்சுங்க. கொத்தமல்லி சட்னி மட்டும் பச்சையாகவே அரைக்கிறதுனால ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு கொஞ்சம் கடுகு போட்டு சட்னி நல்லா கொதிக்க விடணும். சில பேருக்கு அந்த பச்சை ஸ்மெல் பிடிக்காது. நல்லா கொதிக்கும் போது அந்த பச்சை ஸ்மெல் போயிடுங்க. சட்னி சூப்பராக இருக்கும். ஃபைனலாக நம்மளோட இட்லியும் மூணு சட்னியும் ரெடி ஆயிடுச்சுங்க. வாங்க சாப்பிட்டு பார்க்கலாம். Thank you.